எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. நாளை ஒன்பதாம் தேதியுடன் தபால் மூல வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் கடைசி நாளாக இருக்கின்ற நிலையில் இதுவரை மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரம் பேர் தபால் மூலம் வாக்களிக்க விண்ணப்பித்திருப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்தார். இம்மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் இரண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று பேரும், கல்குடா தேர்தல் தொகுதியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி பதினான்கு பேரும், பட்டிருப்பு தொகுதியில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பேரும் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மேலும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு, மட்டக்களப்பு, கல்குடா ஆகிய மூன்று தேர்தல் தொகுதிகளில் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் துரிதமாக இடம்பெற்று வருவதாகவும் மேலும் அவர் தெரிவித்தார்.